காக்கா கழுகு கதை என்னமோ நான் விஜய சொன்ன மாதிரி சமூக வலைதளங்களில் பரவியது எனக்கு வருத்தமா போச்சு என்று நடிகர் Rajinikanth lal salaam ஆடியோ வெளியீட்டு விழாவில் இம்முறை நேரடியாக விஜயை குறிப்பிட்டு பேசியுள்ளது சமூக வலைதளங்களில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக ஜெயிலர் பட ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசியிருந்த நடிகர் ரஜினிகாந்த், விலங்குகளிலேயே குரங்கு அதிக சேஷ்டை பிடித்தது, அதே போல்தான் பறவையில் காகமும். காக்கா என்ன செய்யும் என்றால் உயர பறந்து கொண்டிருக்கும் கழுகை பார்த்து அதை போய் காக்கா கொத்தும், வம்பிழுக்கும். ஆனால் கழுகு ஒன்னும் செய்யாது, இன்னும் உயரமாக பறக்கும். காக்கா அதனுடன் போட்டி போடும் வகையில் மேலே வர முயற்சிக்கும். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் காக்காவால் கழுகுடன் போட்டி போட முடியாது. அதே போல்தான் நம்மை சிலர் வெறுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பதிலளிக்காமல் மௌனமாக இருப்பதே சரியானதாக இருக்கும் என்று ரஜினிகாந்த் பேசியிருந்தார். இந்நிலையில் நடிகர் விஜயை தான் காக்கா என்று நடிகர் ரஜினிகாந்த் குறிப்பிடுவதாக சமூக வலைதளங்களில் இரு நடிகர்களின் ரசிகர்களும் மோதிக்கொண்டனர். இதை கவனிக்க தவறாத நடிகர் விஜய் லியோ படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் ஒரு காட்டுல சிங்கம், புலி, யானை, மான், காக்கா, கழுகு என சொல்லி தன்னுடைய பேச்சை நிறுத்தினார். உடனே அரங்கமே அதிரும் வகையில் விஜயின் ரசிகர்கள் சிரிப்பலையை எழுப்பினர். கொஞ்சம் கேப் விட்டு மீண்டும் பேசத் தொடங்கிய விஜய், காட்டுக்குள் வேட்டைக்கு ரெண்டு பேர் போனாங்க. ஒருத்தர் வில்லம்போட போய் முயலை வேட்டையாடிட்டு வந்தார். இன்னொருத்தர் ஈட்டியோட போய் யானைக்கு குறி வச்சு ஒன்றுமில்லாம வந்தார். இதில் யார் வெற்றியாளர்? கண்டிப்பா யானைக்கு குறி வச்சவர் தான். பெருசா கனவு காணுங்க என தன்னுடைய குட்டி ஸ்டோரியில் விஜய் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அரசியலில் கமலஹாசன் முயற்சித்து தோல்வி அடைந்தாலும் அவர்தான் வெற்றியாளர், அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கிக் கொண்ட ரஜினி சினிமாவில் எவ்வளவுதான் வெற்றி பெற்றாலும் அவர் வெற்றியாளர் இல்லை என மறைமுகமாக விஜய் சொல்லி இருக்கிறார் என்று இதுவும் சமூக வலைதளங்களில் விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில்தான் lal salaam படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் காக்கா கழுகு கதைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் நடிகர் ரஜினிகாந்த். இது குறித்து அவர் பேசுகையில், விஜய் என் கண்ணுக்கு முன்னால வளர்ந்த பையன். தர்மத்தின் தலைவன் ஷூட்டிங் அப்போ விஜய்க்கு பதிமூன்று பதினான்கு வயசு இருக்கும். ஷூட்டிங் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஷூட் முடிஞ்சதும் சந்திரசேகர் அறிமுகப்படுத்தினார். என் பையன் நடிப்புல ரொம்ப ஆர்வம் இருக்கு, நீங்க சொல்லுங்க, படிச்சுட்டு வந்து ஆக்ட் பண்ணலாம்னு நீங்க சொல்லுங்கன்னு சொன்னார். அப்ப விஜய் கிட்ட நல்லா படிப்பா, அதுக்கப்புறம் ஆக்டர் ஆகலாம்னு சொன்னேன். அதுக்கப்புறம் விஜய் ஆக்டர் ஆகி படிப்படியா அவருடைய டிசிப்ளின், திறமை, உழைப்பால இப்ப உயர்வான இடத்துல இருக்காரு. நெக்ஸ்ட் அரசியல், சமூக சேவைன்னு போக இருக்காரு. இதுல வந்துட்டு எனக்கும் விஜய்க்கும் போட்டின்னு சொல்றது நிஜமா ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசு. தயவு செஞ்சு ரெண்டு பேர் ஃபேன்ஸும் ஒப்பிட வேண்டாம், நிப்பாட்டுங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள், பிளீஸ். காக்கா கழுகு கதை நான் ஏதோ விஜய்க்காக சொன்ன மாதிரி சமூக வலைதளங்களில் பரவியது. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. எனக்கும் விஜய்க்கும் போட்டின்னு சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு போட்டி நான் தான். விஜய் போட்டின்னு நான் நினைச்சா எனக்கு மரியாதை இல்ல, கௌரவம் இல்ல. அவர் என்ன போட்டின்னு நினைச்சா அவருக்கும் மரியாதை இல்ல, கௌரவம் இல்ல. அதனால காக்கா கழுகு கதைய இதோட முடிச்சுக்கோங்க பிளீஸ்.
ரொம்ப நன்றி என்று நடிகர் ரஜினிகாந்த் விஜய் குறித்து வெளிப்படையாக lal salaam ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசியுள்ளது தற்போது சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது.